பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டோம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் வச்சுருக்கோம், உள்ளே போட்டுக்கலாம். பொரிஞ்சிட்டு இப்போ எண்ணெய் ப வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரெண்டு பல்லாரி கட் பண்ணி வச்சுருக்கோம்.
ஓ
வெங்காயம் போட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வெங்காயம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி நல்லா வதங்கிக்கிடணும். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். அதை மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம், உள்ளே மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இதில் மல்லித்தூள், புதினா இலை சேர்த்துக்கிடலாம். மல்லித்தூளும் புதினா இலையும் சேர்த்துக்கிடுவோம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். முந்திரி பருப்பு இதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது வத்தப்பொடி, மஞ்சப்பொடி, மல்லித்தூள், பிரியாணி மசாலா வச்சுருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துக்கிடலாம். அதையும் மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இந்த மாதிரி நல்லா வதங்கிருச்சு. நல்லா வதங்கியாச்சு. இப்போ என்ன பண்ணுறோன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தயிர் உள்ளே ஊற்றிக்கலாம். அதையும் மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ சிக்கனை உள்ளே சேர்த்துக்கிடலாம். சிக்கன் சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த வேகிறதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிடலாம். இப்போ என்ன பண்ணுறோன்னா அரிசியை உள்ளே சேர்த்துக்கலாம். நம்ம பாஸ்மதி அரிசியை ஊற வச்சு வச்சுருக்கோம் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி. சேர்த்தாச்சு. ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்கிடலாம். இதை மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிடலாம். ஒரு அரை லெ லெமன் சே ஒரு லெமனை கொஞ்சம் புளிஞ்சு விட்டுக்கிடுவோம். அப்போது கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிடலாம். அவ்வளோதான். குக்கர் போட்டு மூடி வச்சுட்டு ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். பொறுமையாக இந்த மாதிரி கிண்டி விடுங்க. ஓகேவா? நம்ம குக்கர் போட்டு மூடி வச்சிடலாம். குக்கர் போட்டு மூடி வச்சாச்சு, பார்க்கலாம். குக்கர் எடுத்துகிட்டு ரெண்டு விசிலுக்கு அப்புறம் நம்ம சிக்கன் அழகாக சிக்கன் பிரியாணி அழகாக ரெடி ஆகிட்டு. சொல்லு.
பிரியாணி சும்மா டெம்டிங்காக நல்லா ஸ்பேசியஸாக செம்மையாக இருக்குது. பார்த்தீங்களா? வாங்க இப்போ நம்ம இப்போ நம்ம பிரியாணி சாப்பிடலாம். வாங்க, நம்ம நல்லா டெம்டிங்காக இருக்குது பாருங்க. ம் சூப்பர்.